ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற நிச்சயத்தோடு கூட காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே ரோமருக்கு எழுதின நிருபத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், ரோமர் நிருபம் விசுவாசிகளுக்கு என்று எழுதப்பட்ட உபதேச நிருபம். இதில் எட்டாம் அதிகாரத்தில் சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எவர்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். இப்போ நீங்களும் நானும் தேவனுடைய ஆவினாலே நடத்தப்பட்டால் நாம் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆகினால் நமக்கு என்ன ஏற்படுகிறது? நாம் திரும்பவும் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் தேவ புத்திரராய் இருக்கிறதுனாலே அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். ஆகினால் இப்பொழுது நாம் யார் என்று கேட்டால் பரலோக பிதாவை, நம்முடைய பிதாவை அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்கதான அதிகாரம் பெற்றவர்களாய் காணப்படுகிறோம். என்ன சந்தோஷம் இல்லை? பரலோக தேவனை பார்த்து அப்பா, ஹல்லேலூயா, மகிழ்ச்சியா இருக்கு. அதை குறித்து மத்தேயு சுவிசேஷத்தில் எழுதும் பொழுது சொல்லியிருக்கார், அஞ்ஞானிகள் இவைகளை குறித்து கவலைப்படுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய பரமபிதா. ஆகினால் தான் ஜெபம் பண்ணும்போது இயேசுநாதரே கற்றுக் கொடுத்தார். எப்படி ஜெபம் பண்ணணுமா? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஸ்வீகாரத்தை பெற்றவர்களுக்கு அது அடுத்த வசனங்களில் சொல்லியிருக்கிறது என்னவென்று கேட்டால், நம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. நம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்பட்டோமானால் கர்த்தருக்குரிய சகல காரியங்களிலேயும் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுடனே சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே உடன் சுதந்திரர். கர்த்தராகிய இயேசுநாதருக்கு என்னென்னலாம் ஆசீர்வாதங்கள் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றுக்கும் நான் நாம் உடன் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். அது சொல்லிட்டு அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஆதலால் இது எப்போ நடக்கும்? கிறிஸ்துவுடனே நாம் சுதந்திரராக இருக்கிறதுனாலே கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுகளை பட்டால் அப்படியாகும். கர்த்தரோடு கூட பாடுபட்டால் அவருடைய மகிமையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேணும். ஆகையினால் அடுத்த வசனத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது, ஆகையால் அவருடைய மகிமை நாம் சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரவாளிகளாய் காணப்பட அந்த வழியாய் செல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பல பாடுகள் ஏற்படும். ஆனால் அந்த பாடுகளை குறித்து பவுல் பதினெட்டாம் வசனத்தை எழுதுகிறார், ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே. ஸோ இப்போ கொஞ்சம் நம்ம பாடுபடுகிற உண்மைதான். ஆனால் இந்த பாடுகள் நம்மிடத்தில் வரும்பொழுது அந்த பாடுகளுக்கு பின்னாலே வெளிப்பட போகிற மகிமை இருக்கிறது அல்லவா? ஓ க்ளோரி டு காட். அந்த மகிமைக்கு இந்த பாடுகள் ஒன்றும் ஒப்பிடத்தக்கதே இல்லை.
ஆகையினால் ஆண்டவரே, நாம் பாடுபட்டாலும் பரவாயில்ல, அந்த மகிமையில எனக்கு பங்கு வேணும். இதற்காக இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம். இந்த உலகத்தில் நாம் வைத்திருக்கிறதெல்லாம் அநித்தியமானவைகள். வீடு, பங்களா, காரு, என்னவெல்லாம், what ever you have, அவைகளெல்லாம் அநித்தியமானவைகள். ஆனால் நித்தியமான ஒன்று உண்டு, அது தேவன் தருகிற மகிமை. அந்த மகிமை நாம் பெற்றுக்கொள்கிறதற்கு எந்த பாடுகளையும் சகிக்க நான் ஆயத்தமாக இருக்க பவுல் சொல்கிறார், இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்ல. அதனால் அந்த பாடுகளை பெரிதா நினைக்காதிருங்கள், வரப்போகிற மகிமை பெரிதா நினைத்து நம்முடைய ஓட்டத்தை ஓட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இன்றைக்கும் தந்த நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கதான அந்த பெரிதான சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக தேவ புத்திரர்ங்கிறதான பெயரோடு கூட நீர் சென்ற வழியிலே நடந்து நீர் பெற்ற மகிமை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. நீர் அப்படி செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். இதற்கிடைப்பட்ட நாட்களிலே எங்களுக்கு வருகிற பாடுகள் எல்லாவற்றையும் நாங்கள் கர்த்தாவை நினையாதபடி இக்காலத்து பாடுகள் வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பானது அல்ல என்கிற நிச்சயத்தோடு ஓட எனக்கும் எங்களுக்கும் கிருபை தார் ஆண்டவரே. அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நிறைய பாடுபடுகிறீர்களா கிறிஸ்துவுக்காக? அந்த பாடுகளெல்லாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. வெளிப்பட போகிற மகிமை நினைத்தால் இந்த பாடுகளால் ரொம்ப லேசானவைகள். இன்று மாலை சபையில் சகோதரர்களின் ஜெபம் நடைபெறுகிறது. சகோதரர்கள் திரளாய் கடந்து வாருங்கள். நாம் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you abundantly this morning. Again and again and again and again. Amen.